Hello friends, welcome to my channel My Stand in episode 5. Episode 5ஓட ஸ்டார்டிங்கில் ஜோ அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்க அம்மா ஜோவை கூப்பிட்றாங்க. ஜோ ஜோ என்ன இன்னைக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஐடியா இருக்கான்னு கேட்க, ஆ இருக்குமான்ட்டு வரான். ஏன் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு அம்மா கேட்க, நைட்டில் எனக்கு தூக்கமே வரலம்மான்னு சொல்கிறான். ஏன் அப்போ நீ இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல, எதுக்கு ஒன்று கஷ்டப்படுத்திக்கிற, நீ வேணா இன்னைக்கு லீவ் போட்டுக்கோ, போக வேணாம் அப்படின்னு அம்மா சொல்ல, இல்லைம்மா என்னால் முடியும், நான் போயிட்டு ஆஃப்டர்நூனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி வெயிட் பண்ணு உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தரேன்னு அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன் விடுங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அவன் போயிட்டான். அம்மா குக் பண்ணலான்னு சொல்லி அப்படியே போய் நிற்க திடீர்னு யாரோ வர மாதிரி சத்தம் கேட்குது. என்ன ஜோ ஏதாவது மறந்துட்டியான்னு அம்மா திரும்பி பார்க்க அங்கே பார்த்தா அவங்க கடன் கொடுத்தவங்க போல். ஸோ கடன் பணத்தை வட்டியெல்லாம் எப்போ திரும்ப தருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிற்கிறாங்க. அம்மா ஷாக்காக நின்றுட்டு இருக்க சேம் டைம் அடுத்து ஜோ இங்கே ஒர்க் பண்ணுறக்காக பிஸியாக அங்கே இருக்க திங்ஸ்லாம் எடுத்து அப்படியே வச்சிட்ருக்கான். இவன் கூட சீஃபாக ஒருத்தன் ஒர்க் பண்ணுவார்ல, அவர் வந்து அப்படியே உட்காந்து கார்ட்டூன் சேனல் மாதிரி டேப்பில் பார்த்துட்ருக்காங்க. இவன் எல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்க கீயை பார்க்குறான். கீயை கையில் எடுத்து பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே அங்கே ஜோ வந்து அவன் வீட்டுக்கு போனது, அங்கே மிங் இவனுக்காக வெயிட் பண்ணது, அதெல்லாம் அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்கா. பக்கத்துலேருந்து இவர் கூப்பிட்றாரு, என்னாச்சு ஜோ என்னாச்சுன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, உனக்கு டயர்டாக இல்லையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க, எதுக்கு இவ்வளோ ஒர்க் பண்ணுற, பேசாமல் நீ இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலா ஆக்டர் மாடல் அந்த மாதிரி ஆயிடலாம்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டோனையும், இல்லை எனக்கு அந்த மாதிரி ஒர்க் பிடிக்கல, எனக்கு இந்த மாதிரி இருக்க தான் பிடிச்சிருக்கு, அதாவது நான் பண்ணுற ஒர்க் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், ஸோ இந்த ஒர்க் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவன் சொல்கிறான். நீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க, பட் உனக்கு ரொம்ப நல்ல மனசு தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, சரி ஓகேன்னு சிரிச்சுட்டு இவனோட வாக்கை இவன் முடிச்சிட்டான். அடுத்து வீட்டுக்கு போகலான்னு அம்மா உங்களுக்காக சோயா மில்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கரெக்டாக கையில் மில்கோட வந்து நிற்க அங்கே திங்ஸ் எல்லாம் அப்படியே செதறி செதறி கிடக்குது. அதை பார்த்தோன்னே ஜோக் அப்படியே ஷாக்காக இருக்குது. பயந்து போயிட்டு அம்மா அம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறான். அங்கேயே திங்ஸ் எல்லாம் அப்படியே கலைஞ்சு கிடக்குது. அம்மா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்ருக்காங்க. அம்மா ஃபேஸ்லலாம் வந்து அடிப்பட்ட மாதிரி இருக்குது, எந்திரிக்க கூட முடியல. நீ வந்துட்டியா, வெயிட் பண்ணுன்னு சொல்லி அம்மா எடுத்துகிட்டே இருக்கா. அம்மா என்னாச்சு என்னாச்சு, ஏன் இதெல்லாம் இப்படி இருக்குது, யார் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அம்மா ஒரு பக்கமாக உட்கார வச்சுட்டு இவனும் பேசுகிறான். இல்லை யார் இதெல்லாம் பண்ணாங்க சொல்லுங்கம்மான்னு சொல்லி கேட்க அம்மா சொல்கிறாங்க, நான் கடன் வாங்கியிருந்தேன், கடன் திருப்பி கொடுக்கலன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, சரிம்மா எவ்வளோம்மா வாங்கினீங்க, அது உன்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் நிறையா ஆயிடுச்சு, ஸோ அதனால் கொஞ்சம் நிறைய கடன் வாங்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நிறையானா எவ்வளோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஜோ கேட்க, அது 3 மில்லியன் பாத் வாங்கியிருக்கேன், எவ்வளோ பணம் செலவானாலும் உன்னை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய செலவு பண்ணேன், அதுதான் இது, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக அந்த கடனை நான் திரும்ப கொடுத்துருவேன், நான் சின்ன சின்ன வேலை கூட பார்த்து என்னால் அதை சீக்கிரமாக திரும்ப கொடுக்க முடியும், வீட்டு வேலைக்கு போயாவது நான் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்றேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இதை நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இது என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஜோ சொல்கிறான். உன்னால் எப்படி முடியும், உனக்கே இப்போ தான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது, இப்போ தான் நீ வேலைக்கு போயிட்டுருக்க, உன்னால் இதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா சொல்ல, இது என்கிட்ட விட்டுருங்கம்மா, எனக்கு ஒரு வேலை தெரியும், நான் ஸ்பெஷலிஸ்ட் அந்த வேலையில் நான் எப்படியாவது சம்பாதிச்சு இந்த கடனை நானே அடைச்சிக்கிறேன்னு சொல்கிறான். ஸோ அந்த சீன் அங்கே கட்டாக அடுத்தது இங்கே வட்டோட ஸ்டண்ட் டீம்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க ஒரு லேடி, அவங்க ப்ரொடியூசர் போல். என்னது இந்த ஸ்டண்ட்டு டீமெல்லாம் செட் ஆகிற மாதிரியே தெரியலன்னு கடுப்பாக அந்த அம்மா சொல்ல, எங்ககிட்டயே நல்ல டீம்மேட் இருந்தாங்க, ஜோ அவன் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பான், உங்கள் டோங்குக்கு தான் அவனை பிடிக்காம தூக்கிட்டான், இப்போ அவன் எங்கே இருக்கான்னு கூட தெரில அப்படின்னு பிஸியாக பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜோ வரான். பட் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, நான் பிஸியாக இருக்கேன் இதோ வரேன்னு சொல்லி தள்ளி வந்து பேசுகிறாங்க. நான் வந்து இந்த டீமில் ஜாயின் பண்ணணும்னு சொல்ல, என்ன நீ விளையாடுறியா, இந்த வேலைக்கெல்லாம் செட் ஆக மாட்டேன், எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், இப்போ வரேன்னு சொல்கிற, இந்த வேலையெல்லாம் உனக்கு செட் ஆகாது வேண்டாம் ஜோன்னு சொல்ல, இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு என்னமோ தோணுது, நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த லேடியும் சொல்கிறாங்க, சரி பார்க்கட்டுமே என்னதான் நடக்குதுன்னு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு சொல்ல, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லி அவனை ஒரு சேரில் உட்கார வச்சு கையெல்லாம் கட்டிட்டாங்க. ஸோ இப்போ வந்து சண்டை போடுறதுக்காக சுற்றி 4 பேர் இருக்காங்க. அவங்க அடிக்கணும், அவங்க அடிக்கிறதுலேருந்து நம்ம ஜோ வந்து தப்பிக்கணும். அதுதான் வந்து இந்த ஸ்டண்ட் டீமோட ஒர்க்கு. ஃபஸ்ட்டு 2-3 பேர் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அதில் ஒருத்தன் அடிக்கிறது கரெக்டாக அவன் மூஞ்சிலேயே பட்டுருது. ஆன்னு அவன் கத்த, நான் தான் இந்த வேலை உனக்கு வேணான்னு சொல்கிறேன்ல, வேண்டாம் ஜோ ப்ளீஸ், இப்போ தான் ரெக்வயர் ஆயிருக்கேன்னு சொல்ல, இல்லை எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க, என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன், சாரின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறான். சரி உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் தருவேன், இந்த சான்ஸ்லேயே உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு அதுக்கப்புறம் இந்த ஒர்க்குக்கே நீ வரக்கூடாது, அந்த ஒர்க்கே உனக்கு வேண்டாம், புரியுதா அப்படின்னு வாட்டி சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி அவனும் உட்காந்துக்கிறான். சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆக்ஷன்னு சொல்ல, அதுக்கப்புறம் 4 பேரும் கையில் கட்டையோடு அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு குட்டி ஃபைட்டு சீனே நடக்குது. ஸோ எல்லாரையும் அடித்து போட்டுறான் நம்ம ஜோ. கையில் கட்டியிருக்கும் போது கூட எல்லாரையும் அடிக்க எல்லாருக்கும் ஷாக்கு. அதுவும் அந்த ப்ரொடியூசர் லேடினா வாயை திறந்துட்டு அப்படியே மூடவே இல்லை, ஷாக்கில் அப்படியே பார்த்துட்டே இருக்க வட்டுக்கு இன்னும் ஷாக்காக இருக்குது, என்னடா இவன் இப்படி அடிக்கிறானே, ட்ரெயினான ஸ்டண்ட்மேன் மாதிரி பண்ணுறானேங்கிற மாதிரி 2 பேரும் பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் உன் பேர் என்னன்னு அந்த லேடி கேட்குறாங்க. என் பேர் ஜோன்னு சொல்ல, புதுசாக நமக்கு இன்னொரு ஜோ கிடச்சாச்சு ரீப்ளேஸ் பண்ண அப்படின்னு சொல்ல, ஒரு வழியாக இவனுக்கு அந்த வேலை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ரூமில் வந்து சைன் பண்ணணும் பேப்பர்ஸ்லாம், இதெல்லாம் டீட்டெயில்ஸும் இருக்குது, கான்ட்ராக்ட் பேப்பர் எல்லாத்துலேயும் சைன் பண்ணு, நீ இந்த எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் அந்த கடனை இந்த பணத்தினால அடிக்க முடியுமா அப்படின்னு ஜோ கிட்ட வாட் கேட்க, நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், சரி உன்னோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடு, சேலரி கிரெடிட் பண்ணணும்லன்னு சொல்ல, என்னோட பழைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸே இருக்கும்ல அதுலேயே போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறான். என்னது பழைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸான்னு வட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது சாரி சாரி நான் ஃபஸ்ட்டு ஒரு ஏஜென்சிஸில் இருந்தேன், அந்த அக்கௌண்ட் நினச்சிட்டேன், சரியாமல் அப்படி பேசிட்டேன், சரி நான் புது அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணிக்கிறேன், அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நான் தரேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ இதெல்லாத்தையும் ஃபில் பண்ணி சைன் பண்ணிவிட்டு நீ டோர் லாக் பண்ணிவிட்டு கிளம்பு, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது நான் போகணும்னு சொல்லிட்டு வட்டு அந்த பக்கம் போக, எப்போ போவான்னு பார்த்துட்டு இருந்த மாதிரி ஜோ திரும்பி திரும்பி பார்க்குறான். பட் போனதுக்கப்புறம் வேகமாக வந்து அந்த டேபிளோட ட்ராயர் ஓப்பன் பண்ணி அதில் இந்த ஜோவோட, அதாவது நம்ம ஜோவோட டீட்டெயில்ஸ் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறக்காக பாஸ்புக்கெலாம் எடுத்து பார்க்குறான். அதுலேயும் ஓரளவுக்கு பணம் வச்சுருக்கான் இன்னும். ஸோ அந்த பணத்தை பார்த்துட்டு ஓரளவுக்கு சேவிங் அமௌண்ட்டும் இருக்குது.
இந்த அமௌண்ட்டை நம்ம வெளியே எடுக்கணும், அது எப்படி முடியும், அந்த ஜோவால் தானே முடியும், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவனோட டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்த்தா இவன் பர்ஸில் ஃபுல்லாக இந்த ஜோவோட அத்தனை டீட்டெயில்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஜோவோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ எப்படி பணம் எடுக்க முடியும், கார்டு இருந்தாவது ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா அதுவும் முடியாதேன்னு அப்படியே ஜோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அவனோட கார்டு வந்து அவனோட பழைய வீட்டில் இருக்கும், அதை எப்படி எடுக்க முடியும்னு சொல்லி அப்படியே திங்க் பண்ணிகிட்ருக்கான். அடுத்து அந்த சீன் அங்கே கட்டாக காரில் ஒருத்தர் பேசிக்கிட்டே வரான். டேய், என் அப்பா அடிக்கடி இந்த ஃபார்ச்சூன் டெல்லர்கிட்ட தாண்டா போவார், இவர் உண்மையத்தான் சொல்லுவாரான்னு பேசிக்கிட்டே வர அந்த காரில் இருந்தது வேறு யாரும் இல்லை, நம்ம மிங்கும் மிங்கு கூட இன்னொருத்தனும் இருக்கான். ஆப்போசிட்ல இன்னொரு பையன் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்கான், அவன் பேர் மைக்கு. நம்ம ஃப்ரெண்டு பையன் கரெக்டாக மைக்கு கிட்ட போய் டேய் வந்துட்டியாடான்னு சொல்லி கேட்க, என்னடா வேக வேகமாக அவன் பாட்டுக்கு போகிறான், இவன் கிட்டலாம் நீ எப்படி தான் ஒர்க் பண்ணுறியோ தெரியலன்னு சொல்லி மைக்கு சொல்ல, வேணா உன் கூட வந்துடுவான்னு கேட்குறான். வந்துடுடா அப்படின்னு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறியான்னு அவன் கேட்க, இல்லை இல்லைடா பாவம் அவன், நீ இல்லைன்னா மிங்கு ரொம்ப கஷ்டப்படுவான், நீ அவன் கூட இரு அப்படின்னு அவன் சொல்லிட்டான். மிங் வேகமாக எங்கே வந்தான்னு பார்த்தா ஃபார்ச்சூன் டெல்லர் கிட்ட தான் வரான். அவருக்கு கண்ணு தெரியாது போல், அவர் டீ ஊத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ஒரு கப்பில். ஹெல்ப் பண்ணுறேன்னு இவன் போக, அதெல்லாம் வேணாம் நீ உட்காருன்னு சொல்லிட்டு மிங்குக்கு ஒரு கப்பில் டீயை ஊற்றி கொடுக்குறாரு. நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, டீயோட ஸ்மெல் நல்லா இருக்கான்னு அவர் கேட்க, நல்லா இருக்கு அப்படின்னு இவன் சொல்கிறான். நீங்கள் என்கிட்ட ஜோ சாகலை, ஆனால் அவன் உயிரோடவும் இல்லைன்னு சொன்னீங்க, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் சொன்னது உண்மை, ஆனால் இந்த டீ வந்து டீயோட அந்த லீவ்ஸ் வந்து இறந்து போயிடுச்சு, ஆனாலும் அது சுடுதண்ணியில் போடும்போது அது பாயில் ஆகி நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வருதுல்ல, ஸோ அந்த டீ இறந்து போச்சுன்னு நீ நம்புறியா, அந்த மாதிரி தான் அவன் கண்டிப்பாக ஒரு நாள் வருவான் அப்படின்னு சொல்கிறாரு. 2 வருஷம் நான் வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் எவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ண முடியும், எப்போ வருவான் அப்படின்னு மிங்கு கேட்க, நீ வெயிட் பண்ணு, அந்த டீ தழைலாம் டீ இலையெல்லாம் எப்படி வந்து சுடுதண்ணி கொதிக்கும் போது போடணும், அதுக்காக வெயிட் பண்ணுதோ அதே மாதிரி பாயில் ஆகுற வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, ஒரு நாள் கண்டிப்பாக இதுக்கான விடை உனக்கு கிடைக்கும்னு சொல்ல, எனக்கு என்னமோ ஒருத்தர்னு சொல்ல வரான். ஆக்சுவலி இவன் ஃபர்ஸ்ட் அந்த ஜோவை மீட் பண்ணதை மனசுல இருந்து அதை சொல்ல வருவான், பட் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டான். சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே வீட்டில் நம்ம ஜோ அம்மாக்காக நிறைய ஆர்டர் பண்ணி ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்க, அம்மா அதை பார்த்துட்டு எதுக்குடா 2 பேருக்கு இவ்வளோ சாப்பாடுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு புதுசாக ஒரு வேலை கிடச்சிருக்குல்ல, அதை செலிப்ரேட் பண்ணுறக்காக தான் இதெல்லாம்னு சொல்ல, ஆல்ரெடி நீ இருந்த வேலையே ஓகே, இந்த ஸ்டண்ட்மேன் வேலையில் உனக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, உனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதே, அது ரொம்ப டேஞ்சரஸ் வேறு அப்படின்னு சொல்லி அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. நான் யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டேம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை ஹர்ட் பண்ணுறதை விட இது ஈஸியாக தான் இருக்கும், எப்படியாவது கடனை அடைக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீ ரெஸ்ட் எடுக்க வேணாமா, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணுமான்னு அம்மா சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, வட்டுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, எதுவாக இருந்தாலும் அவர் என்னை பார்த்துப்பாரு, அந்த நம்பிக்கையில் தான் நான் இது சேர்ந்தேன் இந்த ஒர்க்லன்னு சொல்லிட்டு அவனும் சாப்பிட்றான். அம்மா உனக்கு போர்க்குலாம் ரொம்ப பிடிக்கல இந்தான்னு அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்க 2 பேரும் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
அடுத்த நாள் ஒர்க் பண்ணுற இடத்துக்காக கரெக்டாக ஜோ வந்துடுறான். அந்த இடத்த சுற்றி சுற்றி பார்க்குறான். இப்போ எல்லாமே ஃபுல்லாக மாறி எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போலாம் மழை வந்தால் கூட நனையாது போல இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக திரும்பி பார்க்க கரெக்டாக மிங் அங்கே வரான். மிங்கை பார்த்தோன்னே அப்படி இவனுக்கு ஷாக்காக இருக்குது. நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்க, அது நான் வந்து ஸ்டண்ட்டுக்காக ஜாயின் பண்ணியிருக்கேன் மிஸ்டர் மிங், நீங்கள் உங்களுக்கு எங்கே தான் ஷூட்டிங்கன்னு சொல்லி கேட்க, என் பேர் உனக்கு எப்படி தெரியும்னு மிங் கேட்குறான். நீங்கள் ரொம்ப ஃபேமஸான ஆக்டர், உங்களை எப்படி தெரியாமல் இருக்கும், எனக்கு தெரியும், சரி எனக்கு ஒர்க் இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அவன் பக்கத்தில் தான் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருப்பான். யோசிச்சுக்கிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு கேட்குறான், ஏன்டா உனக்கு அவனை முன்னாடியே தெரியுமான்னு மிங் கிட்ட கேட்க, இல்லை இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்குள்ளே அந்த லேடி ப்ரொடியூசர் வந்துடுறாங்க. அவங்க பேர் ஜிம். வந்தோடனே ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே ரெடின்னு சொல்ல அங்கே ஸ்டண்ட் டீம் எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இவன் போன சீனில் பண்ண அதே அந்த ஸ்டண்ட்டை மறுபடியும் பண்ணணும். அதுக்காக அவன் சேரில் உட்காந்து கட்டிலாம் போட்டாங்க. இவன் பண்ண பண்ண இவன் போகாமல் அப்படியே மிங் இவனையே பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ இவன் பார்க்குறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சுத்தமாக ஜோனால் ஒர்க் பண்ணவே முடியல. 2 டைம் அப்படியே ஸ்லிப் ஆகி ஸ்லிப் ஆகி அது கட் ஆயிடுச்சு. சீன் கரெக்டாகவே வரல. சரி இவன் சரியாக பண்ண மாட்டானாட்டிருக்குன்ட்டு ஜோ அப்படியே அந்த பக்கம், சாரி மிங் அந்த பக்கம் போக ஜோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் மிங்கு போனதுக்கப்புறம் வரண்டாங்கிற மாதிரி ஒரு ஃபார்மில் வந்து செம்ம க்யூட்டாக சண்டை போட்டு எப்படியோ அந்த சீனை ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிடுறான். டைரக்டர் எல்லாமே வாவ் செம்மையாக இருந்தது குட் ஜாப்னு சொல்ல, சாரி ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருந்ததுன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும்னு எல்லோரும் சொல்கிறாங்க. சரின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர பட் கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. சாரி என்னால் முடியல, ஃபஸ்ட்டு ஒரு 2 டேக் எடுக்க மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஏண்டா உனக்காவது பரவாயில்ல, அதுவும் ஃபஸ்ட்டு என்னோட ஜோ இருக்கானே அவன் செம்ம காமெடி பண்ணிட்டான், இதை விட வேர்ஸ்டாலாம் பண்ணியிருக்கான், அப்புறம் தான் அவன் ட்ரெயின் ஆனான்னு தெரியுமான்னு சொல்ல, ஓ அப்படியான்னு பேசிகிட்டே இருக்க டைரக்டரும் ப்ரொடியூசரும் வராங்க. டைரக்டர்கிட்ட சாரி சொல்கிறான் ஜோ, ஒன்றும் பரவாயில்ல நீ நல்லா தான் பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது சீன்னு சொல்லிட்டு அவர் போக, அப்புறம் நம்ம லேடி ஜிம்மு வராங்க. கொஞ்சம் திரும்புன்னு அவனை திரும்ப சொல்ல அவனும் திரும்புகிறான். பேக்கில் பார்க்கறக்கு அப்படியே இருக்கான்ல அப்படின்னு சொல்ல, பட் யாரை சொல்கிறீங்க, டோங்க சொல்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் டோங்கோட ஸ்டாண்டினா வேணும் எங்களுக்கு, நீ ஆக்ட் பண்ண ஒத்துக்கிறியான்னு சொல்லி கேட்க, இல்லை என்னால் முடியாது, அவர் பெரிய ஆக்டர், எனக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய பேர் இருப்பாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இவன் சொல்கிறான். எனக்கு என்னமோ நீ தான் பர்ஃபெக்டாக இருப்பேன்னு தோணுது, இது என்னோட கார்டு, உன் மைண்டு மாறிச்சுன்னா நீ என்னை கூப்பிடுன்னு சொல்லிட்டு கார்டு கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. பட் மட்டும் நின்றுட்டுருக்க, எதுக்கு என்ன பார்த்துட்டே இருக்கீங்கன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீ வா என்னோட வீட்டுக்கு வா, நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டே பேசிக்கலான்னு சொல்லிட்டு பட் அந்த பக்கம் போக ஜோவும் பின்னாடியே போயிட்டான். அப்புறம் வட்டோட வீட்டுக்கு டின்னருக்கு இவன் போயிட்டான். ஆக்சுவலி வட்டோட ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா உட் அப்படின்னு வரணும், WUT. But எனக்கு வட்னு சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் அந்த மாதிரி நேம் சொல்கிறேன். ஆக்சுவலான ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா உட் அப்படின்னு தான் வரணும். பட் பட்டு தான் நல்லா இருக்குது சொல்கிறதுக்கு, அதனால நான் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கிறேன்.
ஸோ வட்டோட வீட்டுக்கு போக அங்கே அவங்க ஒய்ஃப் நிறைய குக் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோ அதை பார்த்துட்டே இருக்கான். அவங்க ஒய்ஃப் கூட சொல்கிறாங்க, உன்னை பார்க்கறக்கு அப்படியே எங்கள் ஜோவை பார்க்குற மாதிரி இருக்குது, வட் கரெக்டாக தான் சொல்லியிருக்காருன்னு சொல்ல, அப்படியான்னு சொல்லிட்டு அவனும் சிரிச்சிட்டு இருக்கா. பாப்பா அழுகிற சத்தம் கேட்குது. பம்கின் அழுக ஆரம்பிச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு அவங்க மேலே போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது, எவ்வளோ கஷ்டம், அது ட்வின்ஸ்னால் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல, ட்வின்ஸ்னு சொன்னோன்னே வட்டோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுது. உனக்கு எப்படி தெரியும் எனக்கு ட்வின்ஸ் குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னதே இல்லையே, அது ஆஃபீஸில் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை என் ஒய்ஃப்க்கு ட்வின்ஸ் பிறக்கல, ஒரு குழந்தை தான் வந்து உயிரோட இருக்குது, இன்னொன்று இல்லை. ஆஃபீஸில் இதை பற்றி எதுவுமே தெரியாது யாருக்குமே, யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்க, அது சாரி வேற யாரோ சொல்லியிருப்பாங்க, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிறான். நீ என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே சாப்பிடுன்னு சொல்ல அவனும் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் ஓரளவுக்கு அப்படியே ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்க அவன் ஸ்மோக் பண்ணிட்டு வராரு வட்டு. ஜோ சும்மா கூட தான் நடந்து வந்துட்டுருக்கான். உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், பழைய ஜோவை பற்றி கேட்கணும், உங்களோட ஜூனியர் ஜோவை பற்றி சொல்லுங்கன்னு சொல்ல, அவன் இப்போ எங்கே இருக்கான்னு எங்களுக்கு தெரியல, அவன் நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்காம இல்லீகலாக இருக்க ஸ்டண்ட் டீமில் லைசன்ஸ் இல்லாத டீமில் போய் ஒர்க் பண்ணி அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ அவன் எங்கே போனான்னு தெரியல. நானும் அவனை முடிஞ்ச அளவுக்கு அவன் பாடியாவது கிடைக்கணும்னு தேடினேன், கடைசி வரைக்கும் அது எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் தான் அவனை ஸ்டாப் பண்ணியிருக்கணும், என்னால் தான் அவனுக்கு எல்லாமே இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி வட் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதை கேட்டோன்னே ஜோக்கு ஒரு மாதிரி ஆகுது. இது அவனோட தலையெழுத்து, உங்கள் கையில் எதுவும் இல்லை, நீங்கள் விடுங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று சொல்ல, மிங்கோட செக்ரட்டரி உன்னை மிங் கூட ஒரு ஆடில் ஆக்ட் பண்ண கூப்பிட்டாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன், ஏன்னா இந்த ஃபீல்டே வேண்டாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஜோ இதனால தான் தொலைஞ்சு போனான், அந்த மிங் கூட இருந்தனால தான், மறுபடியும் நீயும் வந்து இதுலேயே இருந்து தொலைஞ்சு போயிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது. அந்த ஜோக் ஆனது உனக்கு ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ ஸ்டண்ட் டீமுக்கு வரேன்னு சொன்னப்போ கூட நான் யோசித்தேன். ஸோ இது வேண்டாம் அப்படின்னு சொல்ல லைட்டாக அவன் யோசிச்சு பார்க்குறான். அவனோட அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, பட் கார்டு இல்லை, அம்மாவோட கடன் அடைக்கணும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி இந்த ஆஃபர் நான் ஏற்றுக்கிறேன், இந்த ஒரே ஒரு தடவை எனக்கு பணம் வேணும், கடனை அடைக்கணும், அதுக்காக எனக்கு பணம் வேணும்னு அவன் சொல்ல, அதை கேட்டுட்டு அவனும் சரி ஓகே இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் ஒரு சீனை மிஸ் பண்ணிட்டேன். வட் கூட சாப்பிட வரேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார்ல, அப்போ நம்ம மிங்கோட செக்ரட்டரி அப்படியே இவனை ஜோவை பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு சொல்லுவான், இவனை பார்த்தா எனக்கு புதுசாக தான் இருக்குது, ஆல்ரெடி நான் பயோ செக் பண்ணிட்டேன், பட்டு மூலமாக தான் வந்திருக்காங்க, ஆனால் அதே நேமில், அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்ல மிங்குக்கு இவன் மேலே டவுட்டு. எனக்கு என்னமோ சேம் அதே பேரில் ஸ்டண்ட் மேனாக இருக்கனால எனக்கு டவுட்டாக இருக்குது, இவனை பற்றி நீ ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சு வைன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் காரில் வந்திருப்பான். மார்னிங் வீட்டுக்கு வந்தோடனே ஜோ மார்னிங்கில் எழுந்துச்சு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்க அம்மா வராங்க. எதுக்குடா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்க, அம்மா நான் சும்மா சினிமாவில் ஆக்ட் பண்ணால் இதெல்லாம் பண்ணணுமா, ஃபிட்டாக வச்சுக்கணும் ஸ்டண்ட் மேனா அப்படின்னு அம்மாட்ட சொல்ல, இப்படியே பண்ணி உனக்கு ஏதாவது உடம்புக்கு ஆகிட்டா என்ன பண்ணுறது, ரொம்ப நாள் நீ என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரொம்ப வயசு வரைக்கும் என் கூடயே தான் இருப்பீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு சரி நான் ஜாகிங் போகிறேன்னு போகிறான். நம்ம மிங்கோட செக்ரட்டரி இவனை வாட்ச் பண்ணுறக்காக அவங்க ஜூஸு கடையில் நின்று எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா இவன் என்ன பண்ணுறான்னு. அதுக்கப்புறம் வட்டு இவனை கரெக்டாக அந்த ஸ்டண்ட் டீமுக்கு கூட்டிகிட்டு வரான். உன்னை இங்கே தனியாக விட்டுட்டு போக எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பிஸியாக இருக்கீங்களே நீங்கள் போங்கன்னு சொல்ல மிங்கு கரெக்டாக வந்துடுறான். மிங்கு செக்ரட்டரி வர, இந்த ஜோவை பத்திரமா பார்த்துக்கோங்க, போன தடவை அந்த ஜோக்கு ஆன மாதிரி ஆகாமல் இருக்கணும்னு சொல்ல, நீங்கள் இவ்வளோ கவலைப்படுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு மிங்கு சொல்ல, வட்டு சரி ஓகேன்னு போயிட்டான். அடுத்து ஒரு பொண்ணு வருது. இங்கே நிற்க வேணாம், கேரவனுக்குள்ளே வெயிட் பண்ணுங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்குல்ல அப்படின்னு மிங் கிட்ட சொல்ல, சரி ஓகே நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு இப்படியே பார்க்குறான். ஜோ நீயும் வான்னு சொல்ல, இல்லை மற்றவங்களாம் இங்கே தானே இருக்காங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஜோ சொல்லிட்டான். சரி ஓகேன்னு மிங்கு மட்டும் போயிட்டான். அதுக்கப்புறம் சோலோ ஷூட் தான் பண்ணுறாங்க. ஷூட்டிங்காக அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது. ஒரு 4 ஸ்டெப்பு தள்ளி தள்ளி ஒரு ஒருத்தராக நிற்க வச்சு அவங்களுக்கான போஸ்ட்லாம் கொடுக்கணும். நம்ம ஜோ சும்மா ஸ்டண்ட் மேனுங்கிறனால ஸ்டண்ட் மேன் போஸே தான் கொடுத்துட்ருக்கான். ரொம்ப சிரிக்கணும், கொஞ்சம் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் மூவிஸில் ஸ்டண்ட் மேனாக இருந்தேனா அதனால எனக்கு இது ப்ராக்டிஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவனும் ஓரளவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டான். அடுத்து மிங்கு கூப்பிடுங்கன்னு சொல்ல மிங் அப்படியே தனியாக நடந்து வரான். ரொம்ப காஸ்டியூம்லாம் போட்டு அப்படி பிளாக் கலர் காஸ்டியூம்க்கு அவனோட ஒயிட் கலர் பாடிக்கு சும்மா நச்சுன்னு இருந்தது. என்ன பண்ணுறது, அப்படியே நடந்து அவன் வர அவனை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஜோக் எப்படி இருக்கும், ஜோ அவனை பார்த்துட்டே வர, என்னதான் உயிர் உடம்பு மாறி இருந்தாலும் இவன் மேலே இருக்க லவ் மாறாதுங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நிற்க அவனுக்கு அங்கே ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. சிரிக்காமல் உம்முனே இருக்கான். அப்புறம் ஏன் அவனை கொஞ்சம் சிரிக்க சொல்லுங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவன் சிரிக்கவே மாட்டார். டோங் கூட ஆக்ட் பண்ணும்போது மட்டும்தான் அவன் முகத்தில் சிரிப்பு வரும், அவங்க பிரதர் இல்லை, அதனால மற்ற யாரு கூடயும் அவன் சிரிக்கவே மாட்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்கவும் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம ஜோக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ மாதிரி, அது தனித்தனியாக நம்ம மிங்கு கூட மட்டும் இன்னொருத்தர் 2 பேர் இருக்க மாதிரி, அதுக்கு ஒரு பையன் அங்கே நிற்க வைக்கிறாங்க. அவனை பார்க்கறக்கு அப்படியே எலும்பு கூடு மாதிரி இருக்கிறான். அவன் நல்லா இல்லைன்ட்டு நம்ம மிங்கே இவன் வேணான்ட்டு ஜோதா வேணும்னு கேட்டுவாங்க. ஜோ கூட நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வேணும்னே ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது கையை போடுறது, அவன் முகத்துக்கிட்ட முகத்தை வச்சுக்கிறதுன்னு ஓவராக மிங்க அலுப்பு பண்ணிட்டு இருக்கான். பட் நம்ம ஜோவோட முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் ஷூட்டும் முடிஞ்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்தாங்கன்னு சொல்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை கொடுத்துட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஜோ கிளம்பலான்னு ரெடியாகிறான். கண்ணாடியில் அவன் முகத்தை பார்க்குறான். அதாவது நம்ம பழைய ஜோ அவனோட முகத்தை பார்க்கும்போது புது ஜோவோட முகம் அங்கே தெரியுது. நல்ல வேளை ஒருத்தருக்கும் தெரியாமல் எப்படியோ முடிச்சாச்சுங்கிற மாதிரி கண்ணாடியை பார்த்து பேசிட்டு நிற்க கரெக்டாக அங்கேருந்து நம்ம மிங்கோட செக்ரட்டரி வரான். என்னாச்சு, எல்லாம் முடிஞ்சுதா, ஒர்க்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்குறான். எல்லாம் முடிஞ்சுது, இன்றைக்கி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா ஐம் சாரின்னு சொல்லி ஜோ சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மிஸ்டர் மிங் வந்து உன்னை இன்றைக்கி டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவன் சொல்கிறான்.
என்னையா என்ன மட்டுமா அப்படின்னு அவன் ஷாக்காக கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு டின்னருக்கும் வந்துட்டான் போல். ஸோ மூணு பேரும் டின்னருக்கு வராங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தோடனே ஃபர்ஸ்ட் எபிசோடில் அவன் கிஸ் பண்ண சீன் அப்படியே அவனுக்கு திரும்ப ஞாபகம் வருது. அதை அப்படியே யோசிச்சுட்டே வர, ஏன் நிற்கிற உட்காரு அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு அவனும் உட்காந்துட்டான். சரி ஓகே உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. ட்ரிங்க் ஊத்துற அப்படின்னு சொல்ல, இல்லை நாளைக்கு அவருக்கு முக்கியமான ஷெட்யூல் இருக்குது வேண்டான்னு சொல்ல, ஒர்க்கு டெய்லியும் தான் இருக்கும், அதுக்காக குடிக்காமல் இருக்க முடியுமா, குடிங்க குடிங்கன்னு சொல்லி ஊற்றி கொடுக்குறான். அடுத்து செக்ரட்டரி ஜிம் அவன் பேர், அவனுக்கும் ஊற்றி தர, இல்லை இல்லை வேணாம் நான் ஒர்க்கில் இருக்கேன்னு சொல்ல, அட குடிடான்னு சொல்லி அவனுக்கும் ஊற்றி அவன் ஃபுல் போதை அப்படியே மட்டையாயிட்டான். நம்ம மிங்குக்கு மட்டும் லைட்டாக ஒரு கான்சியஸ் இருக்க மாதிரி இருக்குது. சரி உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், உனக்கு வட்டை எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஜஸ்ட் ஒர்க்கில் தான் தெரியும், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னு சொல்கிறான். சரி உன் பேர் ஜோ தானே, நீ ஏன் அவர்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருக்கேன்னு சொல்லி கேட்க, அவரோட ஃப்ரெண்டோட ஓல்டு ஜூனியரோட நேமும் என்னோட பேரும் ஒரே மாதிரி இருக்கனால என்கிட்ட அவர் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஜோவை பற்றி உனக்கு என்ன தெரியும், பட் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு அவர் சொன்னது படி அப்படியே சொல்லிகிட்டு இருக்கான். அவர் ஸ்டண்ட்மேனு, நல்லா ஒர்க் பண்ணுவான், அதுக்கப்புறம் அவன் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்ல, அவன் இன்னும் இறந்தெல்லாம் போகல, அவன் உயிரோடு தான் இருக்கான், இன்னொரு டைம் அவன் இறந்து போயிட்டான்னு சொன்னால் அவ்வளோதான்னு சொல்லி மிங்குக்கு டென்ஷன் ஆகிடுது. அதை கேட்டோன்னே ஜோக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது. அவனை பார்த்துட்டே இருக்க, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இதுக்கப்புறம் ஜோ இறந்து போயிட்டான்னு உன் வாயிலேருந்து வரவே கூடாது அப்படின்னு மிங் அப்படி டென்ஷனாக கத்த, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜோ வெளியே வந்துடுறான். வெளியே வந்திருந்தா யோசிக்கிறான், செக்ரட்டரி ஜிம்முக்கு ஊற்றி கொடுத்ததுக்கான ரீசனு நம்ம மிங்கோட ஷெட்யூல் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவன் மொபைலை சுட்டுட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறான், நாளைக்கு சிங்கப்பூர் போகிறாங்கன்னு இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனுக்காக தானே மொபைலை திருடிட்டு வந்தேங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்க ஒரு லேடி கிட்ட இந்த மொபைலை ரெஸ்ட் ரூமில் இருந்தது, அதோட ஓனர் உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அடுத்த நாள் நம்ம ஜோஜோ அப்படியே உட்காந்து எப்பயும் போல் டேப் பார்த்துட்டு இருக்க, ஜோஜோ நான் ஆல்ரெடி ஆடில் ஆக்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல, நீ சொன்னபடி கரெக்டாக நடந்துருச்சுன்னு சொல்கிறான். வா பரவாயில்லையே, சரி அதுக்கப்புறம் இங்கே எதுக்கு வந்தேன், உன் கூட சாப்பிடலான்னு வந்தேன், சரி மத்தியானம் சாப்பிட்டு போகலாமான்னு ஜோஜோ கேட்குறான். மத்தியானம் எனக்கு வேற ஒரு வேலை இருக்கே, என்ன வேலை, இதை விட வேற என்ன வேலை, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்கான்னு சொல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, ஒரு வீட்டை உடைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். என்னது வீட்டை உடைக்கணுமான்னு ஜோஜோ ஷாக் ஆகிட்டு, பரவாயில்ல எந்த வேலையாக இருந்தாலும் நல்லா தான் பண்ணுவேன், ஆல் the பெஸ்ட்னு சொல்லி அவனை வழி அனுப்பி வைக்கிறான். அவனும் லிஃப்ட்டில் வந்துட்டே இருக்கான். லிஃப்ட்டு கரெக்டாக கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வர லிஃப்ட்டு ஓப்பன் ஆனனையும் ஆப்போசிட்டில் நிற்கிறது நம்ம சொல் பையன். அவனை பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிடுது நம்ம ஜோக்கு. ரெண்டு பேரும் லைட்டாக கூட இடிச்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஜோவை அவனால் கண்டுபிடிக்க முடியல. அவன் பாட்டுக்கு மேலே போயிட்டான். ஒரு வழியாக கண்டுபிடிக்கலேங்கிற சந்தோஷத்தில் ஜோ அப்படியே வெளியே வரான். அப்புறம் நைட் டைம் யாருக்கும் தெரியாமல் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு எப்படியாவது அவன் வீட்டுக்கு போய் அவனோட கார்டை எடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு வரான். அப்படியே மெல்ல மெல்ல வர அங்கே இருக்கிற கீ எடுத்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் ஒரு டார்ச் மாதிரி வச்சுருக்கான். அப்படியே உள்ளே வந்துட்டான். ஒன்று ஒன்றா தேடிக்கிட்டே வரான். அவன் தேட தேட அங்கே எதுவுமே கிடைக்கல. இந்த சைடில் இருக்க டேபிள் ஓப்பன் பண்ணால் அங்கே அந்த 2 கப் இருக்குது. அந்த கப் அந்த உடஞ்சி போச்சுல, இவன் தூக்கி போட்டு உடச்சான்ல அந்த கப்பு, அப்போ நடந்த இன்சிடெண்ட் எல்லாமே ஜோ கண்ணு முன்னாடி அப்படியே இருக்குது. யோசிச்சுக்கிட்டே அந்த கப்பை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கப்பை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் எதுவும் தேடலான்னு போக திடீர்னு பார்த்தா யாரோ டோர் ஓப்பன் பண்ணிட்டு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, பூட்டிட்டு இருந்த வீட்டை திறந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது வேற யாரும் இல்லை சொல்தான். இவன் அமைதியாக நிற்க, முதல்ல எந்திரி, திரும்பு, கையை மேலே தூக்கிட்டு திரும்பி என்னை பாருன்னு சொல்ல மெல்ல இவன் திரும்ப அப்படியே சொல்லி இவன் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டில் தான் முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் என்ன நடக்குமோன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி ப்ரமோ பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக நல்லா தான் இருக்குது. பட் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் ஃபுல் எபிசோடில் தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். எனக்கு அதை நினைக்க நினைக்க தலைவலியாக இருக்குது. வர வர டென்ஷன் ஆகுது. பேசாமல் வீக்லி 2 எபிசோடு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிஎல் மட்டும் என்னென்னு தெரில, வாரத்துக்கு ஒரு எபிசோடு தான் போடுறாங்க. ஸ்ட்ரைட் சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபுல்லாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2-3 எபிசோட் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி போட்டால் கூட கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இவங்க ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் அடுத்த வாரம் எப்போ வரும் எப்போ வரும்னு ஃப்ரைடேக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. கடுப்பேற்றுறாங்க மயிலாட், என்ன பண்ணுறது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்ன மாதிரி நீங்களும் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.